டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டதை அரிட்டாபட்டி உள்ளிட்ட கிராமத்தினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் உற்சாகத்துடன் கொண்டாடிய மக்கள் கண்ணீர் மல்க மண்ணை தொட்டு கும்பிட்டு வணங்கினர். மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள நிலங்களில் ஸ்டெர்லைட் வேதாந்த நிறுவனத்திற்கு சொந்தமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் எனும் நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்க மத்திய சுரங்கத்துறை அனுமதி வழங்கியது. அதனையடுத்து இந்த ஏலத்தை ரத்து செய்யவும் டங்ஸ்டன் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய கோரியும் மேலூர் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் போராட்டக் குழுவை நேரில் சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இந்நிலையில் டங்ஸ்டன் திட்ட ஏல அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டதாக மத்திய சுரங்கத்துறை சார்பில் அறிவிப்பு வெளியானது. அதனையடுத்து மதுரை அரிட்டாபட்டியில் கூடியிருந்த ஏராளமான கிராம மக்கள் மந்தை திடலில் முன்பாக கூடி பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் விவசாயிகள் ஒன்று கூடி குளவையிட்டு கோவில் முன்பாக மண்ணை தொட்டு வணங்கினர். பின்னர் பெண்கள் குளவையிட்டு கும்மியடித்தும் பாடலுக்கு ஏற்ப நடனமாடியும் முதியவர்கள், குழந்தைகள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் கண்ணீர் மல்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இந்த அறிவிப்பை கொண்டாடினர்.
பின்னாடி வந்துடுங்க, பின்னாடி வந்துடுங்க, அருண் பின்னாடி வா.
அரிட்டாபட்டியை பல கோடி ஆண்டுகளுக்கு முன் ஆண்ட மலையத்துவச பாண்டியன் என்ற பாண்டியன் அவனுடைய மகள்.
அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து கட்சி தொண்டர்களுக்கும் இந்த தருணத்தில் மேலூர் பகுதி.
கொடுங்கண்ணே. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஊட்டுங்க ஊட்டுங்க அண்ணே உள்ள. இங்க பாருங்க. ஆ ஆ.